ஆமா, பாதுகாப்புல இருக்கிறாங்க. அது இருக்கிற நீதிமன்றத்துக்கு தினமும் நம்ம பாதுகாப்புக்கு ஆள் போட்டிருக்கோம், ஸ்ட்ரென்த் இருப்பாங்க. ஒழுக்கமா வாட்ச். இது என்ன நடந்திருக்கு நம்ம கண்டுபிடிச்சிருக்கலாம், எப்படி நடந்திருக்கு, என்ன நடந்திருக்கு. மீன்வயல்ல நம்ம அக்யூஸ் செக்யூர் பண்றதுக்கு டீம் ஃபார்ம் பண்ணிட்டோம். சீக்கிரமா செக்யூர் பண்ணிடுவோம்.
எத்தனை சிசிடிவி?
அதான் 3 டீம் போட்டிருக்கோம்.
இந்த நம்மளோட சிசிடிவி கேமரா அந்த வண்டி நின்னுச்சு சார்.
அதெல்லாம் எல்லாம் எல்லாம் அதெல்லாம் செக் பண்ணோம். இப்போதான் இமீடியட்டா நாங்க எல்லா டீம் போட்டு அதை நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கோம். அதே மாதிரி என்னென்ன எவிடன்ஸ் இருக்கும் அதே கேதர் பண்ண சொல்லியிருக்கோம். கண்டிப்பா நம்ம இது
போலீஸ் வரவே இல்லைன்னு சொல்றாங்க சார் வக்கீல்கள்.
கூடுதல் பாதுகாப்பு எதுவும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? அவங்க சரியான பாதுகாப்பு இல்லை என்று சொல்லி வழக்கறிஞர்கள் குற்றம் சாட்டுறாங்க.
ஆமா ஆமா. ஸோ என்ன இந்த பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க, திரும்பி ஆடிட் எடுப்போம். ஆடிட் எடுத்து என்ன கரெக்டா இருக்கும்னு நான் பார்த்துருவோம்.
சார், போலீஸ் ஸ்பாட்டுக்கு வரவே இல்லைங்க. எல்லாமே தூரத்துல தான் நிக்கிறாங்களா வக்கீல். அதான் உங்க பெரிய புகாராவே அதான் சொல்றாங்க. ஒரு வக்கீல் வந்து பிடிக்கிறாரு, ஆனா போலீஸ் யாரும் பிடிக்கலங்கிறாங்க.
ஆடியோ ஆடியோ ஆடியோ
எல்லாருமே சொல்லி எஸ்பி ஆர்டர் போட்டிருக்காரு.
இப்போதைக்கு ப்ரிலிமினரி இன்ஃபர்மேஷன் இருக்கிற வரைக்கும் போலீஸ் எஸ்ஐ தான் ஒரு அக்யூஸ் செக்யூர் பண்றதுக்கு முயற்சி எடுத்திருக்காரு.
ஒரு எஸ்எஸ்ஐ மட்டும் வேற பார்த்துருக்காரு.
ஸோ ஆமா, ஸோ இதை பண்ணல.
சார், இப்போ இது வந்து சோர்ஸ் போடுவாங்களா சார்? இப்போ ஆக்சுவலா இது வந்து ஒரு மர்டர் கேஸ் அக்யூஸ்ட், அவன் எங்க வரான் போறானுங்கிறது சோர்ஸ் போட்டிருப்பாங்க சார்.
ஆடியோ வர மாட்டேங்காப்பா.
புரியலையா கொஸ்டின்?
இல்ல, கோர்ட்டுக்குள்ளேயே நீதிமன்றத்துக்குள்ளேயே வெளியில உள்ள இருந்தா விரட்டிட்டு வராங்க அப்படிங்கும் போது அது ஒரு நீதிமன்றத்துக்கே ஒரு
இல்ல, இப்போ ஒரு உள்ள வந்து அடிக்கிறாங்க அப்படின்னா நம்மளோட உளவுத்துறை
சி முக்கியமான கேசஸ் என்னென்ன வருதுன்னு நம்ம எல்லாம் மானிட்டர் பண்ணிட்டு இருக்கோம்.
பாதுகாப்பற்ற சூழல்.
இது அன்இம்பார்ட்டன்ட் கேசஸ் ஏதாவது இருந்தால் நமக்கு இது 300 நிறைய இது மர்டர் கேஸ்க்கு
இது மர்டர் கேஸ் அக்யூஸ்ட் தானே இவர்.
மர்டர் கேஸ்க்காக வரல. மர்டர் கேஸ்க்கு வந்திருந்தா நமக்கு தெரிஞ்சிருக்கும். இதை வேற கேஸ்க்கு வந்திருக்காரு, அதுக்காக தெரியாம இருக்கலாம்.
என்ன கேஸ் வந்திருக்கிறாரு சார்?
அதுதான் இப்ப விசாரிச்சுட்டு இருக்கோம்,
ஏன்னா மர்டர் வந்து 23ல நடந்திருக்கு. அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ள சம்பவம்.
விசாரிச்சுட்டு சொல்லிடுறோம்.